This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெஜிடபிள் நூடுல்ஸ் தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த வெஜிடபிள் நூடுல்ஸை ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல வீட்டில் உள்ள பொருட்கள் மட்டுமே வச்சு பண்ண போறேன். சாஸ் கூட எதுவுமே ஆட் பண்ண போறதில்ல. வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல இந்த வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மூணு நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். அதை கொதிக்கிற தண்ணியில ஆட் பண்றேன். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் போல வேக வச்சு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததா ஒரு கடாய் எடுத்திருக்கேன். நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பீஸ் பட்டை போடுறேன். இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் போல ஃப்ரை பண்ணா போதும். வெங்காயத்தோட கலர் லைட்டா சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜ் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட பத்துல இருந்து பதினஞ்சு பீன்ஸ் பொடியா நறுக்கி நான் ஆட் பண்றேன். ரெண்டு நிமிஷம் போல ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பீன்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நான் இது கூட ரெண்டு கேரட் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்றேன். ஒரு கொடமிளகா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு கோஸ் அதையும் கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நூடுல்ஸ் போட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தனியாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மூடி வச்சு குக் பண்ணக்கூடாது. மூடி வச்சு குக் பண்ணீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடும். இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல நல்லா குக் பண்ணியாச்சு. இப்போ நூடுல்ஸை ஆட் பண்ணிடலாம். நூடுல்ஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் உங்களுக்கு ஃபுல்லாக குக் ஆகக்கூடாது. ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் போல் குக் ஆனாவே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நூடுல்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெஜிடபிள்ஸில் உப்பு சேர்த்துருக்கோம். நூடுல்ஸ்க்காக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் நான் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் வெஜிடபிள் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.